ஏ மாங்காய் மடையன்களா, எத்தனை நேரம் தான் சொல்லி இந்த ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ட் வந்து கெடுதல் தருது உலகத்துக்கு, அதை வாங்காதுங்க, தடை பண்ணுங்க, எல்லா நாடுகளிலும் தடை பண்ணுங்க தடை பண்ணுங்கன்னு எத்தனை வட்டம் சொல்லிட்டே இருக்கேன். உங்க காதுல விழாது, நீங்க இந்த வீடியோ பார்க்கவும் செய்யலையாகும். அஞ்சு பேர் சீனாவில இறந்துருக்காங்க ஏஐ விஞ்ஞானிகள். அது வந்து கமெண்ட்ஸ் எல்லாம் நம்ம கொடுக்கும்போது முன்னாடி எல்லாம் டிப்ளமோ கம்ப்யூட்டர் அப்ளிகேஷன் ரொம்ப ஃபேமஸாக இருந்துச்சு. இது இனி ஏஐ, அடுத்து ஏஐ ஜெனரல் இன்டெலிஜென்ட், அதுபோல் மைனி மனிதனுங்க மைண்டு செட்டு போல செட் பண்ணி அதில் கமெண்ட்ஸ் கொடுத்தோடனே ஒர்க் ஆகிற போல ஸ்டேஜ். அது மனுஷனுடைய வேலை இழப்புகளை ஒவ்வொரு ஏரியாவிலும் இப்போ அமெரிக்கா, ரஷ்யா, நிறைய கேனடா போன நாடுகள்ல எல்லாம் என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால் நிறைய பேரை அனுப்பிட்டே இருக்காங்க ஆஃபீஸ் ஒர்க்கில் இருந்து. அவங்க சீனா அண்ணனோட திட்டமே என்னன்னா, நம்ம எல்லா நாடுகளிலிருந்தும் மக்களை எல்லாம் வெளியேற்றிட்டு இந்த ஆர்டிபிஷியல் அவங்களுடைய தொழில்நுட்பத்தை எல்லா நாடுகளிலும் கொண்டு வந்து மனுஷனுடைய வேலைகள் வேலை இழப்பை உருவாக்குவதுதான் அவங்களுடைய திட்டமே, நோக்கமே. அதை புரிஞ்சுக்கிடாம எல்லாரும் சாஃப்ட்வேர் இன்ஜினியரிங் படிச்சிட்டீங்க, சாஃப்ட்வேர் இன்ஜினியரிங் சூப்பர் தான் படிச்சிட்டீங்க, இனி அதுக்கு அடுத்தடுத்த ஸ்டெப்பு போயிட்டே இருக்கணும்னா இதெல்லாம் உருவாக்குறாங்க. பார்த்தீங்கன்னா யூடியூப்ல வந்து மூவாயிரத்து சில்லறை டாலர் வந்து நமக்கு சேலரி வந்துருக்கு. அதை கிடைக்க நம்ம எடுக்க முடியாத அளவுக்கு அவனை தடுக்கிறானுவான். இப்படியெல்லாம் நம்மளுடைய பொருளாதாரத்தை கீழ் நோக்கி செயல்படுத்தணும் அந்த திட்டத்திலே இருக்காங்க. எனக்கு அந்த நாட்டின் மீது கோபமோ வெறுப்போ கிடையாதுங்க. அவங்க செய்கிற முறைகேடுகளை நான் வந்து சொல்லி காட்டுறேன், நீங்க புரிஞ்சுக்கிட்டா சரி, இல்லைன்னா புரியாம போனா அவன் எல்லாம் நோவாம இருந்து நொங்கெடுக்கிறானுவா. நம்ம எல்லாம் பார்த்து பார்த்து வாங்கி வாங்கி சாவுறோம்.